தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வந்து ஐயா அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் பேசும்பொழுது சில நபர்களை ஒருமையில் பேசிடுறாரு, சில நபர்களுக்கு அறிவே கிடையாது அப்படிங்கிற வகையில் பேசி முடிச்சிருக்காருங்க. ஸோ இதை பார்த்து தமிழக வெற்றி கழகத்துடைய சில தம்பிகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹேஷ்டேக்கு பெரிதளவில் ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். பல ரசிகர் கூட்டத்தை அப்படியே வந்து அரசியல் பக்கம் திருப்பிய மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு சேர்ந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோங்க. கிட்டத்தட்ட ட்ரெண்டிங்கில் வந்து இப்போ இந்த ஹேஷ்டேக் போகுது அப்படிங்கிறதையுமே நம்ம பார்க்கிறோம். அப்படியா தாமோ அன்பரசன் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சில இடத்துல அவர் ஆபாசமான சில சொற்களையுமே பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறதுமே குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. ஸோ கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக நான் சீமான் அவர்கள் மேடையில் எதிர்வினையாற்றும் பொழுது கொந்தளித்த நபர்கள் யாருமே இப்போ வந்து வாய் திறக்கல அப்படிங்கிறதுமே ஒரு பக்கம் இருக்குதுங்க. அப்படி அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்களை எடுத்து பேசும்பொழுது நடிகர்கள் குறித்து பேசுறாருங்க. நடிகர்கள் குறித்து பேசும்பொழுது எம்ஜிஆர் அவர்களோடு வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்ததுனால தான் வந்து அவர்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, சிஎம் ஆக முடிந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மையில பேசும்பொழுது சில வார்த்தைகளை வந்து ரொம்ப ஆபாசமான வார்த்தையை பயன்படுத்தி எதனால் அவங்க ஆட்சிக்கு வர முடிந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து குறிப்பிட்டு பேசுறாருங்க. அதை பேசி முடித்த உடனே வந்து அவருக்கு அப்புறம் எந்த ஒரு நடிகரால வந்து ஆட்சிக்கு வர முடியல, காரணம் நடிகர்களுக்கெல்லாம் அறிவே கிடையாது, அவங்களாம் வந்து அரசியலுக்கு வந்து தகுதியற்றவர்கள், சீமான் போன்றவர்களாம் வந்து வந்துட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் யாரும் வர முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒருமையிலே பேசி வச்சிடுறாருங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நடிகர்கள் அப்படின்னாலேயே வந்து அவர்களுக்கு அறிவில்லை அப்படிங்கிற அந்த சொற்கள் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து காயப்படுத்துகின்ற ஒரு சொற்களாக மாறுகிறது. பல நபர்கள் வந்து உதயநிதி அவர்களை தான் வந்து இவர்கள் அப்படி பேசியிருக்காரு அப்படின்னு வந்து மாற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஓகே, எல்லாருமே வந்து நடிகர்கள் அப்படி இருக்கும் பட்சத்தில் ஐயா உதயநிதி அவர்கள் மட்டும் என்ன விதிவிலக்கா அப்படின்னு தானே பார்க்கப்படுது. ஏனால் வந்து நடிகர் உதயநிதி அவர்களே வந்து பல படங்களை இயற்றிய ஒரு நபர் தான். தற்போதைய சூழல் தான் அவர் அமைச்சர் உதயநிதியாக அறியப்படுகிறாரு. ஸோ இப்படிலாம் இருக்க சூழலில் அவரையுமே வந்து இவர் பேசியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சமூக வலைதளங்கள் அதிக தம்பிகள் பகிர்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவர் டார்கெட் பண்ணி பேசுனது யார் அப்படின்னா நான் சீமான் அவர்கள் போன்றவர்கள்லாம் வந்து வந்துட்டாங்க, இப்போ பார்த்தோம் அப்படின்னா அவரை பார்த்து இன்னும் பல நபர்கள் வராங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறது யாருன்னா விஜய் அவர்கள் தான் குறிப்பிட்டு பேசுறாரு அப்படிங்கிறது நன்றாக தெரிகிறது. ஸோ நடிகர்களுக்கு வாக்கு செலுத்தாதீங்க, ஏன்னா அவங்க ரசிகர் கூட்டத்தை உள்ள கூட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி பேச அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா ஆணவ கொலைக்கு தனி சட்டம் அப்படிங்கிறது தான் ஹேஷ்டேகோட டைட்டிலாக இருக்குதுங்க. காரணம் இதற்கு சில நாட்களுக்கு முன்பு ஆணவ கொலைகள் தொடர்ச்சியாக பல நடந்தாலுமே கூட இதற்கான தனிச்சட்டம் தேவைப்படாது அப்படின்னு சொல்லி பேசுனதுனால ஆளும் தரப்பிலிருந்து இந்த மாதிரியான ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குறிப்பாக இதில் ஒரு விஷயத்தை வந்து பார்க்க முடிந்ததுங்க. அந்த பட்டியல் சமூக மக்களுக்கு தான் வந்து இந்த ஆணவ கொலைகள் அப்படிங்கிறது அதிகமாக நிகழ்ந்து அப்படிங்கிறதெல்லாம் கடந்து இங்கே சாதி விட்டு சாதி திருமணம் செய்தாலே இங்கே வந்து ஆணவ கொலைகள் நடக்கிறது அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எண்ணற்ற தொடர்ச்சியான ஆணவ கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அதுக்கு தனி சட்டம் வேண்டும் அப்படிங்கிற ஹேஷ்டேக் மிகப்பெரிய அளவில் தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் வந்து கொண்டு வரப்பட்டு இருக்குதுங்க. அதையும் ஒரு பக்கம் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படி இவங்க ஆளுந்தரப்புல இருந்து பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையினாலையுமே வந்து இப்போ பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் அனைவரும் ஒரு தரப்பாக அணிதிரள்கிறார்கள் அப்படிங்கிறத இணையதளம் பக்கத்துல பார்க்க முடியுது மக்களே. இதை பற்றி உங்களோட கருத்தில் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.